திருப்பூரில் மாஸ்க் படத்திற்கு ப்ரொமோஷன் செய்த நடிகர் கவின், நடிகர் முனிஷ்காந்தின் மிடில் கிளாஸ் படத்திற்கும் ப்ரொமோஷன் செய்தார். முனிஸ்காந்த் கேட்டுக்கொண்டதன் பெயரில் கவின் மிடில் கிளாஸ் படத்திற்கும் சேர்த்து ப்ரொமோஷன் செய்தது அனைவரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது.
வந்து மிடில் கிளாஸ் அப்படின்ட்டு எங்கள் டைட்டில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாண்ணே,
அப்போ சரி, நீங்கள் வந்திருக்கிறதுனால பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்ற மாதிரி அப்படியே எங்களையும் கொஞ்சம் அப்படியே அதுதான் வந்து.
ஆமாம், கஷ்டப்பட்டு இது ஒரு பிளானாக நாங்கள் ஒன்று பண்ணோம். So end of the day middle class படமும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, மாஸ்க்கும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. என்ன ஒரு அழகான கோஇன்சிடென்ஸ் அப்படின்னா, இந்த டைட்டில் தான் எங்கள் கதையே, எங்கள் கதை தான் உங்களோட டைட்டில். ஸோ டெஃபினட்டாக ரெண்டு படமே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு திருப்தியாக வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எப்பவுமே கூட துணையா இருங்க. ரொம்ப நன்றி.
மிடில் கிளாஸ் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ள நிலையில் படம் யதார்த்த வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருப்பதாக நடிகர் முனிஷ்காந்த் தெரிவித்துள்ளார். திருச்சியில் அமைந்துள்ள தனியார் திரையரங்கம் ஒன்றில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், குடும்பங்கள் கொண்டாடும் கமர்ஷியல் விறுவிறுப்புடன் இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
இது பார்த்தீங்கன்னா குடும்பப்பாங்கான படம் அப்படின்னு நினைச்சு வருவீங்க. ஆனால் அது இல்லாமல் இருக்காது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விறுவிறுப்பு, இன்ட்ரோலுக்கு பிறகு இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விறுவிறுப்பு இது இருக்கும், அந்த ஸ்பீடு இருக்கும் படம். இது மாதிரி பார்த்தோம்னா ஆமாம் ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆக்சுவலா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாவே இருக்கும்.
இப்போ ஆமாம், சம்சாரம் சம்சாரம் மித்த படங்கள்னா ஒரு அந்த குடும்ப நகர்வுகளாகவே இருக்கும்ல, அதை தாண்டி இந்த படத்துல வந்து ஒரு விறுவிறுப்பு இருக்கும் உள்ள.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.